பிரித்தானியாவின் பிரதமரை பதவி விலக கோரும் கோரிக்கையானது மெல்ல மெல்ல வலுவடைந்து கொண்டு செல்கிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக கடந்த வாரத்திலிருந்து இந்த சர்ச்சை அல்லது இந்த குரல்களானது ஓங்கி ஒலிக்கத் தொடங்குவது மட்டுமில்லாமல் அங்கிருக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் இது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அப்படி என்னதான் நடந்தது? முதலில் இந்த பிரித்தானியாவின் புதிய அரசாங்கமானது கடந்த ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பிரித்தானியாவின் பொதுத் தேர்தலில் அதுவரை காலமும் குறிப்பாக 14 வருடங்கள் ஆட்சியிலிருந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை தோற்கடித்து கீர் ஸ்டார்மர் தலைமையிலான இந்த லேபர் பார்ட்டியானது ஆட்சிக்கு வந்தது 2024ஆம் ஆண்டு. கடுமையான மக்கள் செல்வாக்குடனும் அதிகளவான ஒரு கிளியர் மெஜாரிட்டியுடனும் தான் இந்த கட்சியானது ஆட்சிக்கு வந்திருந்தது. மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது இந்த கட்சி மற்றும் குறிப்பாக பிரதமராக காணப்படுகின்ற கீர் ஸ்டார்மர். இவர் மிகவும் ஒரு பாப்புலராக காணப்பட்டார் கடந்த காலங்களில் மக்கள் மத்தியில். அந்த கட்சியின் கொள்கைகள், அது மட்டுமில்லாமல் இமிகிரேஷன் தொடர்பாக அவர்கள் எடுக்கப் போகின்றதாக சொல்லப்பட்ட டிப்ளமேட்டிக் மெத்தட்ஸ் என்று பலவிதமான விடயங்கள் மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு பெற்றிருந்தன. அந்த ரீதியில் தான் அவர்களது கட்சி வெற்றி பெற்றிருந்தது. கடந்த 1.5 வருடங்களாக மிகவும் கடுமையான போராட்டத்துடன் தான் இந்த கட்சியானது ஆட்சியை நடத்தியிருந்தது. குறிப்பாக 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது தடவையாக பதவியேற்றதன் பின்னர் மிகவும் ஒரு பிரச்சனைகள் காணப்பட்டது ஐரோப்பிய யூனியன் மற்றும் பிரித்தானியாவிற்கு. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தக வரி விதிப்பு மட்டுமல்லாமல் டொனால்ட் ட்ரம்பின் ரஷ்யாவை கையாளும் விதம், குறிப்பாக உக்ரைன் ரஷ்யா போரிலே ஐரோப்பாவிற்கு எதிராக ரஷ்யாவின் கையாளும் விதம் என்று இரு பக்கங்களிலும் ஐரோப்பாவிற்கு குறிப்பாக பிரித்தானியாவிற்கு ஒரு சவாலான கடந்த 2 வருட ஆட்சி காலம் இருந்தது என்றே சொல்லலாம். அதை கீர் ஸ்டார்மர் ஏதோ ஒரு விதத்தில் தன்னுடைய ஆட்சி பலத்துடனும் தன்னுடைய நட்புறவான மற்ற நாடுகளுடன் கலந்துரையாடி அவர்களுடன் சப்போர்ட்டுடனும் ஒரு நல்ல விதத்தில் நடத்தி வந்தார் என்றே சொல்லலாம். இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதுதான் ஜெஃப்ரி எப்ஸ்டின், இவர் அமெரிக்காவினால் குற்றவாளி என்று கருதப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட ஒரு செக்ஸ் அஃபண்டர் என்றே சொல்லலாம். 18 வயதுக்கு குறைந்த சிறுமிகளை பாலியல் ரீதியில் பயன்படுத்தினார் அல்லது பாலியல் துஷ்பிரயோகம் செய்தார் என்ற ரீதியிலான கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியிலே அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்த நிலையில் அவர் கடந்த 2019ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சிறையில் வைத்து தற்கொலை செய்து கொண்ட நிலையில் அவர் தொடர்பான விசாரணைகளில் எடுக்கப்பட்ட ஆதாரங்கள் அனைத்தும் இப்பொழுது அமெரிக்காவின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸினால் மெல்ல மெல்லமாக வெளியிடப்பட்டு கொண்டு வருகின்றன. குறிப்பாக அமெரிக்காவின் காங்கிரஸின் அப்ரூவலுடன் தான் இந்த ஃபைல்ஸ் அனைத்தும் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த ஃபைல்ஸ் வெளியிடப்பட்டதிலிருந்து பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து பல்வேறுபட்டவர்கள் கடுமையான சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருந்தார்கள். உலகத்தில் பெரும் தலைகள் என்று சொல்லப்பட்ட பெரும் பணக்காரர்களில் ஒருவரான பில் கேட்ஸ், அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன், தற்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்று மிகப்பெரிய ஒரு லிஸ்டே இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் தொடர்புகளை கொண்டிருந்தார்கள் என்ற ரீதியிலாக கடுமையாக சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே மிகவும் முக்கியமான ஒருவர் பீட்டர் மெண்டல்சன். இவர் யாரென்றால் இப்போதைய பிரித்தானியாவின் பிரதமராக இருக்கும் கீர் ஸ்டாமரினால் அண்மையில் அமெரிக்காவிற்கான பிரித்தானிய தூதுவராக நியமிக்கப்பட்டிருந்ததுடன் இவர் கீர் ஸ்டாமருடன் ஒரு நெருக்கமான உறவை கொண்டிருந்தவர். ஸோ இந்த பீட்டர் மெண்டல்சன் தொடர்பாகத்தான் இவர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் கொண்டிருந்த தொடர்புகள் தொடர்பாக கடந்த டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் வெளியிடப்பட்ட எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் கடுமையான ஆதாரங்கள் சிக்கியுள்ளன. குறிப்பாக அவர் தொடர்பான புகைப்படங்கள், அது மட்டுமில்லாமல் அவர் எப்ஸ்டீனுடன் கொண்டிருந்த இமெயில் தொடர்பாடல்கள் என்று கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டுமில்லாமல் கடந்த 2008-9 ஆண்டு காலப்பகுதியில் பிரித்தானியாவில் கடுமையான ஒரு பொருளாதார நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்த நேரத்தில் அவர் மிகவும் சர்ச்சையான அல்லது மிகவும் ரகசியமான கருத்துக்களை எப்ஸ்டீனிடம் பரிமாற்றிக் கொண்டார் என்ற ரீதியிலான குற்றச்சாட்டுகள் கூட இப்பொழுது அவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நபரை பிரித்தானியாவிற்கான அமெரிக்க தூதுவராக நியமித்ததானது இந்த கீர் ஸ்டாமருக்கு, பிரித்தானியாவின் பிரதமருக்கு மிகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளி ஒன்றை ஏற்படுத்தியிருப்பதுடன் மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக மாற்றியிருக்கிறது. ஸோ இது தொடர்பாக தான் இப்பொழுது அவரது ராஜினாமாவை பெரும்பாலானவர்கள் கோருகிறார்கள். இந்த நிலையில் இப்படியான ஒரு தகவல்கள் வெளிவந்ததுடன் பீட்டர் மெண்டல்சனை தான் அமெரிக்காவிற்கான தூதுவராக நியமித்ததற்கான பொது வழியிலே பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமர் மன்னிப்பு கேட்டிருந்தார் என்பது கடந்த காலங்களில் நடைபெற்றது, நீங்கள் அறிந்த விஷயம்தான். இருந்த போதும் இப்பொழுது அவருடைய கட்சியான லேபர் கட்சிக்குள்ளேயே அவர் பதவி விலக வேண்டும் என்ற ரீதியிலான கோரிக்கைகள் வந்து கொண்டிருப்பதுதான் இப்பொழுது சர்ச்சையாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே கீர் ஸ்டாமரின் அரசாங்கத்தில் இருக்கும் இரண்டு முக்கிய பிரதிநிதிகள் பதவி விலகி இருப்பதுடன் ஸ்காட்டிஷ் லேபர் பார்ட்டி என்று சொல்லப்படுகின்ற மிகவும் செல்வாக்கு பெற்ற ஒரு பார்ட்டி கட்சியினுடைய தலைவர் கூட இன்று அறிவித்திருக்கிறார் கீர் ஸ்டாமர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி. இப்போதைக்கு ஒரு மூன்று பலத்த குரல்கள் அவருடைய கட்சிக்கு மட்டுமல்லாமல் நேச கட்சிகளிடமிருந்து வந்து கொண்டிருக்கின்ற நிலைமையில இன்று நடைபெற்ற ஒரு நிகழ்வு ஒன்றிலே பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமர் தான் இப்போதைக்கு எங்கும் ஓடி தப்பியோடி போவதில்லை என்றும் தான் தனக்கு வழங்கப்பட்ட அனைத்து கடமைகளையும் நிறைவேற்றிவிட்டதன் பின்னர் தான் பதவி விலகுவது தொடர்பாக சிந்திக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இப்போதைக்கு கீர் ஸ்டாமருக்கு அரசாங்கத்திற்குள் அவ்வளவு பெரிய வலுவான எதிர்ப்பு காணப்படவில்லை என்றும் அவர் ஏற்கனவே அவர்களுடைய அரசாங்க பிரதிநிதிகளை சமாளித்து விட்டார் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்கள் பிரித்தானியாவின் ஊடகங்களினால் தெரிவிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. இந்த நிலைமையில இப்பொழுது பொதுமக்கள் மத்தியிலும் இது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கு. என்ன காரணம் என்றால் பிரித்தானியாவில் ஏற்கனவே இந்த பொருளாதார பிரச்சனைகள், வாழ்க்கை செலவு, இமிகிரேஷன் பிரச்சனைகள் என்று மிக முக்கியமான பிரச்சனைகள் காணப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையில் அரசாங்கமானது தனது சொந்த உள்கட்சி பிரச்சனைகளை தீர்ப்பதிலே கடுமையான ஒரு பிஸியாக இருப்பதாகவும் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை கரிசனை கொள்வதில் ஒரு இரண்டாம் கட்ட நிலைமையை காட்டுவதாகத்தான் இப்பொழுது பிரித்தானிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருப்பதானது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் மட்டுமல்ல ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பாக. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் பிரித்தானியாவிற்கு, குறிப்பாக கீர் ஸ்டாமருக்கு இந்த வருடம் பை எலெக்ஷன்ஸ் இருக்கிறது, ஸ்காட்டிஷ் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கிறது. ஸோ மிக முக்கியமான இரண்டு பரீட்சைகள் 2026ஆம் ஆண்டு காணப்படுகிறது. ஸோ இதிலே அவர் ஒரு மிக முக்கியமான பெர்ஃபார்மன்ஸை காட்டுவாரா இல்லையா என்பதுதான் ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருப்பது மட்டுமில்லாமல் வந்திருக்கும் கருத்து கணிப்புகள் அனைத்தும் லேபர் பார்ட்டிக்கு எதிராகத்தான் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாகவும், குறிப்பாக 14 வருடங்கள் கழித்து ஒரு ஆட்சியை பிடித்து கொண்ட ஒரு கட்சியானது அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை எதிர்நோக்கி இருப்பதானது இப்பொழுது பிரித்தானிய வட்டாரத்தில் மட்டுமல்ல, உலக வட்டாரத்திலும் இந்த அரசியல் நிலைமையானது கடுமையாக உற்று நோக்கப்படுகிறது. கியூபாவானது கிட்டத்தட்ட ஒரு வங்குரோத் என்று சொல்வதை விட ஒரு ஆட்சி கவிழ்ப்பு அல்லது ஆட்சியின் முடிவுக்கு ஒரு எல்லையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகத்தான் சொல்ல வேண்டும். கியூபா ஒரு தென் அமெரிக்க நாடு, கரீபியன் தீவுகளுக்கு அண்மையில் இருக்கும் ஒரு நாடு, அமெரிக்காவை கடந்த 65 வருடங்களாக எதிர்த்து வந்த ஒரு நாடு என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்ட நாடு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கியூபா என்றாலே உங்களுக்கு ஃபிடல் காஸ்ட்ரோ உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஸோ அவரால் கம்யூனிஸ்ட் சிந்தனைகள் ஊட்டி வளர்க்கப்பட்டு ஒரு நீண்டகால ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி கொண்ட ஒரு நாடாகவே காணப்பட்டிருந்தது. அந்த நிலைமையிலே கியூபா இப்பொழுது மிகப்பெரிய ஒரு எண்ணெய் தட்டுப்பாடு ஒன்றை எதிர்நோக்கி கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கியூபாவின் மிக முக்கியமான எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபடுவது யாரென்றால் கியூபா, மெக்சிகோ மற்றும் வெனிசுலா இந்த ரெண்டு நாடுகளிடமிருந்து தான் அதிகளவான எண்ணெயை வாங்குகின்றது. கடந்த ஜனவரி மாதம் வெனிசுலாவின் அதிபராக இருந்த நிக்கோலஸ் மடுரோ அவர்கள் அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் பலவந்தமாக அங்கிருந்து பிடித்து வைக்கப்பட்டு அரசு செய்யப்பட்ட நிலையில் இப்பொழுது வெனிசுலாவானது கிட்டத்தட்ட அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருப்பதனால் வெனிசுலாவிடமிருந்து கியூபாவிற்கு எந்தவித எண்ணெய் ஏற்றுமதியும் இப்பொழுது நடைபெறுவதில்லை. ஸோ அடுத்த ஆப்ஷன் மெக்சிகோ. இந்த நிலைமையில் தான் டொனால்ட் ட்ரம்ப் கியூபாவிற்கு எண்ணெய் யாராவது வர்த்தகம் செய்தால் அல்லது செய்ய விரும்பினால் அவர்களுக்கு மேலதிகமான வரிகள் விதிக்கப்படும் என்ற ரீதியிலான ஒரு எச்சரிக்கையை கொடுத்ததன் பின்னர் மெக்சிகோ கூட கியூபாவிற்கு எண்ணெயை வழங்குவதை இப்பொழுது தவிர்த்து கொண்டு வந்திருக்கிறது. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில் கியூபாவில் கடுமையான ஒரு எண்ணெய் தட்டுப்பாடு காணப்படுவதுடன் நேற்று கியூபா அரசாங்கமே தெரிவித்திருக்கிறது, அங்கு வரும் விமானங்களுக்கு ஜெட் ஆயில், அதாவது விமானங்களுக்காக வழங்கப்படுகின்ற எண்ணெய் வழங்கப்பட மாட்டாது என்றும் இப்பொழுது விமானங்களுக்கான எண்ணெய் முழுமையாக தட்டுப்பாடாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையிலே ஏர் கனடா, கனடாவின் மிக முக்கியமான ஒரு விமான சேவையான ஏர் கனடாவானது கியூபாவிற்கான அனைத்து விமான சேவைகளையும் நிறுத்தி இருக்கிறது. கியூபாவின் மிக முக்கியமான பொருளாதாரத்தின் முதுகெலும்பே இந்த சுற்றுலாத்துறை தான். அதிலும் கனடாவில் இருந்துதான் பெரும்பாலான மக்கள் கியூபாவிற்கு சுற்றுலாவிற்காக செல்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த கடுமையான ஒரு வின்டர் சீசனில் கனடாவிலிருந்து மிக முக்கியமான விமான சேவையை நடத்துகின்ற ஏர் கனடா தன்னுடைய சேவைகளை நிறுத்தி இருப்பதானது கியூபாவிற்கு மேலும் ஒரு அடியை கொடுக்க போகிறது என்பது மட்டும் நிச்சயம். இப்படி இருக்கிற நிலைமையில் கியூபாவின் இப்பொழுது எண்ணெய் தட்டுப்பாடு மட்டுமல்லாமல் அங்கே மின்சார தடையானது சில நாட்களில் 24 மணி நேரமும் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிகவும் ஒரு கடுமையான ஒரு மிகவும் மக்களுக்கு அசௌகரியம் மற்றும் சிக்கலை ஏற்படுத்தும் ஒரு பிரச்சனையாக காணப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையில் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே தெரிவித்திருந்தார், ஜனவரி மாதம் கியூபா வெகு விரைவில் ஆட்சி கவிழ்ப்பு ஒன்று நடைபெறும், அது நான் செய்ய வேண்டியதில்லை, அது தானாகவே நடக்கும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அப்படியான ஒரு சம்பவத்தை நோக்கித்தான் இப்பொழுது கியூபா சென்று கொண்டிருக்கிறது போல தெரிகிறது. இது ஒரு வெளிப்படையாக அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், கியூபாவில் எதிர்வரும் ஒரு சில வாரங்களில் மிக முக்கியமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன.